சிவகுமார் சென்னையில் வசிக்கும் இளைஞன். அவன் குணம் நேர்மையும் எளிமையுமாய் இருந்தது. அவன் நல்ல வேலையிலும் இருந்தான். பெற்றோர்கள் பார்த்து செய்த திருமணத்தில் அவன் சுந்தரி என்ற பெண்ணை கல்யாணமும் செய்தான். சுந்தரி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பாள். ஆனால் அவளுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. மேக்கப் இல்லாமல் எங்கும் போக மாட்டாள். அவள் எழுந்த உடனே கண்ணாடி முன்னால் தான் போய் நிற்பாள். காலை சாப்பாடு சாப்பிடுவதற்கு முன்பு பவுடர், காஜல், லிப்ஸ்டிக் எல்லாம் போடுவாள். ஆரம்பத்தில் சிவகுமார் அதை ஒரு சின்ன பழக்கமாக நினைத்தான். சரி, பெண்கள் அழகாக இருக்க விரும்புவாங்க, இதில் என்ன தவறு என்று பொறுத்து கொண்டான். ஆனால் நாட்கள் கடந்து போக சுந்தரி முழுக்க அழகு பராமரிப்பில் முழுகினாள். வீட்டு வேலை, சமையல், கணவனுடன் பேசும் நேரம், பெற்றோருக்கு அக்கறை, எதற்கும் அவளுக்கு நேரமில்லை. அவன் மெதுவாக கேட்டான், சுந்தரி, நம்ம வாழ்க்கையில் பாசம் ரொம்ப முக்கியம். நீ அழகா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா அதை விட நம்ம குடும்பத்தை கவனிக்கிறது தான் முக்கியம். ஆனா சுந்தரி சிரித்து கொண்டு, மேக்கப் போடாம யார் இல்லை, நான் இப்படி தான் இருக்கணும், இல்லைன்னா யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க என்று சொல்லிவிட்டாள். அவளுக்கு கணவனின் வார்த்தை எதுவும் காதில் கேட்கவில்லை. மெல்ல மெல்ல வீட்டுக்குள் சண்டை அதிகரித்தது. சிவகுமாரும் அமைதியாக இருந்தாலும் அவன் மனம் நாளுக்கு நாள் சோர்ந்து போனது. ஒரு நாள் சிவகுமாரின் தாயார் கடுமையாக நோயுற்றார். அந்த நேரத்தில் கூட சுந்தரி எங்கே இருந்தாள் தெரியுமா? பியூட்டி பார்லரில். அம்மா படுக்கையில் தவித்து கொண்டிருக்கும் போது கூட சுந்தரி மேக்கப் போட்டு கொண்டு வந்த காட்சியை பார்த்த சிவகுமாரின் மனசு முறிந்து போனது. அவன் உள்ளுக்குள் முடிவு செய்தான், இந்த வாழ்க்கை எனக்கானதல்ல என்று யோசிக்க ஆரம்பித்தான். சில மாதங்கள் கழித்து குடும்பத்தின் அழுத்தத்திலும் தன் உள்ளத்திலும் ஏற்பட்ட வெற்றிடத்தாலும் சிவகுமார் இரண்டாவது திருமணம் செய்ய முடிவு செய்தான். சில நாட்களுக்கு பிறகு இரண்டாவதாக காவேரி என்ற பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டான். அவள் பார்ப்பதற்கு எளிமையானவள். மேக்கப் என்றால் வெறும் குங்குமமும் சின்ன பவுடர் மட்டுமே. ஆனாலும் அவளது கண்கள் இருந்தது மெய்யான அன்பு. காவேரி சமைத்து கணவனுக்கு உணவளிப்பாள். சிரித்து கொண்டும் பேசுவாள். அவனது சிறிய விஷயங்களை உன்னிப்பாக கவனிப்பாள். சிவகுமார் மெதுவாக அந்த பாசத்தில் முழுகி போனான். அவன் மனம் சொன்னது, இதேதான் நான் எதிர்பார்த்த வாழ்க்கை. உண்மையான அழகு வெளியில் இல்லை, உள்ளத்தில் தான் இருக்கிறது. சுந்தரி மட்டும் இன்னும் கண்ணாடி முன்னால் நின்றபடியே தன்னைத்தானே கேள்வியை கேட்டுக்கொண்டாள். நீ இவ்வளவு அழகாயிருந்தும் அவன் என்னை விட்டு போய்விட்டான். உலகமே அநியாயம் என்று கதறிக்கொண்டிருந்தாள். ஆனால் அவளுக்கு தெரியவில்லை, மேக்கப் அழகை கூட்டலாம், ஆனால் அன்பு புரிதல் இல்லை என்றால் வாழ்க்கை உடைந்து போகும்.
இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறது, வெளியழகு தற்காலிகமானது, உள்ளம் நிறைந்த அன்பு தான் நிலையானது. மேக்கப் காட்டும் முகமூடி வாழ்க்கையை காப்பாற்றாது, மன அழகை வாழ்வை அழகாக்கும். இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.